வரதராஜ பெருமாள் கோவில் காஞ்சிபுரம் நகரில் அமைந்துள்ள விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவில். விஷ்ணுவின் நூத்தி எட்டு கோவில்கள் பனிரெண்டு கவிஞர்கள் அல்லது ஆழ்வார்கள் இங்கு பார்வையிட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் பல புகழ்பெற்ற விஷ்ணு கோவில்களின் தாயகமாகும். இங்குதான் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் காட்சியளிக்கும் அத்திவரதர் இருக்கிறார். நாற்பது ஆண்டுகள் நீரிலும் நாற்பத்தெட்டு நாட்கள் நிலத்திலும் அத்திவரதர் அருள் புரிவதற்கான காரணம் என்ன? இதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள். காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனால் இங்கு இருக்கிற அத்திவரதருடைய வரலாறு பல லட்சம் வருடங்கள் முற்பட்டது. ஒருமுறை பிரம்மதேவர் விஷ்ணு பகவானை சங்கு, சக்கரம், கதை, தாமரை என நான்கு கரங்களுடன் தரிசிக்க விரும்பியிருக்கிறார். கடும் தவமும் இருந்திருக்கிறார். பிரம்மதேவருடைய தவத்தால் திருப்தி அடையாத விஷ்ணு பகவான் ஒரு புஷ்கரணியின் வடிவில் தோன்றி பிரம்மதேவருக்கு காட்சியளித்திருக்கிறார். புஷ்கரணியின் வடிவில் விஷ்ணுவை காண இயலாத பிரம்மதேவன் மறுபடியும் தன்னுடைய தவத்தை மேற்கொண்டிருக்காரு. அந்த சமயத்துல விஷ்ணு பகவான் ஒரு காட்டின் வடிவில் தோன்றி பிரம்மதேவருக்கு காட்சியளித்திருக்காரு. அந்த காடு தான் இன்றும் ரைமிஷாரண்ய காடு என்று அழைக்கப்படுது. காடாக தோன்றிய விஷ்ணு பகவானின் உருவத்தில் பிரம்மதேவர் மறுபடியும் திருப்தி அடையல. அப்போ அந்த இடத்துல பிரம்மதேவருக்கு ஒரு சத்தம் கேட்டிருக்கு. விஷ்ணுவை நான்கு கரங்களுடன் தரிசிக்க வேண்டுமெனில் நூறு அஸ்வமேத யாகங்கள் நடத்தணுமாம். நூறு அஸ்வமேத யாகங்கள் செய்யணுமான்னு அதிர்ச்சி அடைந்த பிரம்மதேவருக்கு காஞ்சியில் செய்யப்படும் ஒரு அஸ்வமேத யாகம் நூறு அஸ்வமேத யாகத்திற்கு சமங்கிறத உணர்ந்திருக்காரு. இதனால காஞ்சியில் அஸ்வமேத யாகம் நடத்த முடிவெடுக்கிறாரு பிரம்மதேவர். இந்த அஸ்வமேத யாகத்திற்கு கலந்து கொள்ள சரஸ்வதி தேவி கால தாமதமா காஞ்சிக்கு வந்ததுனால பிரம்மதேவர் காயத்ரி தேவியை படைச்சி அவங்க கூட ஒன்றா சேர்ந்து விஷ்ணு பகவானின் தரிசனம் பெற அஸ்வமேத யாகத்தை நடத்திருக்காரு. இதை தெரிஞ்சு கோபப்பட்ட சரஸ்வதி தேவி நான் இருக்க வேண்டிய இடத்துல வேறொரு பெண்ணுடன் யாகம் நடத்துறதா அப்படின்னு கோபப்பட்டு யாகசாலியை முழுகடிக்க வேகவதி ஆறா உருவெடுத்து கடும் கோபத்தோடு பாய்ந்து வராங்க. பிரம்மதேவர் நடத்தும் இந்த யாகத்தை காக்க நினைத்த விஷ்ணு பகவான் வேகவதி ஆற்றின் நடுவில் சயன கோலத்துல படுத்து வேகவதி ஆற்றோட வேகத்தை குறைச்சி திசையை திருப்பி விட்டிருக்காரு. பிரம்மதேவருடைய யாகமும் எந்த ஒரு தடங்களும் இல்லாம நல்லபடியா நடந்து முடியுது. பிரம்மதேவருடைய ஆசைப்படி விஷ்ணு பகவான் சங்கு, சக்கரம், கதை, தாமரை என நான்கு கரங்களுடன் வரதராஜராக காட்சியளித்திருக்கிறார். பிரம்மாவை விஷ்ணு பகவான் சோதிக்க நினைச்சாலும் அவருடைய யாகத்தை காப்பாத்ததுனால முப்பது முக்கோடி தேவர்களும் திருமாலின் கருணையை எண்ணி அவரை வணங்கி விரும்பிய வரங்களை வாங்கியிருக்காங்க. வேண்டிய வரங்களை அளித்ததுனால வரதர் என பெயரோடு விஷ்ணு பகவான் அழைக்கப்பட்டிருக்காரு. காஞ்சிபுரம் கா என்றால் பிரம்மா, அஞ்சிதம் என்றால் வழங்கப்பட்டவன். பிரம்மதேவர் வழிபட்ட ஸ்தலம் தான் காஞ்சிபுரம் என அழைக்கப்பட்டிருக்கு. இன்றும் பிரம்மதேவர் சித்திரை மாத பௌர்ணமி நள்ளிரவில் அத்திவரதரை தரிசிக்க வருகிறார் என்று நம்பப்படுகிறது. கிரதயுகத்தில் பிரம்மதேவர் தரிசித்த விஷ்ணு பகவானுடைய உருவத்தை தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை கொண்டு அத்தி மரத்தால் செய்ய சொல்லியிருக்காரு பிரம்மதேவர். அப்படி ஒரு முறை யாகம் செய்து விஷ்ணு பகவானை வழிபட்ட போது அத்தி மரத்தால் ஆன விஷ்ணு பகவானின் மீது நெருப்பு பட்டிருக்கு. பிரம்மதேவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ விஷ்ணு பகவான் தன்னை நீருக்குள்ள வைக்குமாறு பிரம்மதேவருக்கு ஆணையிட்டிருக்காரு. விஷ்ணு பகவானை குளிர்விக்க புனித புஷ்கரணியில் வைத்த பிறகு நாற்பது நாட்கள் கழித்து எடுத்து ஒரு மண்டலம் வரை வழிபட்டு வந்ததாக புராணங்களில் சொல்லியிருக்காங்க. அத்திவரதர் இருக்க இந்த புஷ்கரணி தீர்த்த குளம் எப்போதுமே வற்றாதாம். அந்த சிலைதான் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலோட மூல விக்கிரகமா இருந்திருக்கு. ஆனா வரலாற்று ரீதியாக என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பதினாறாம் நூற்றாண்டு வரை மக்கள் இந்த அத்திவரதரை தான் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்ல வழிபட்டு வந்திருக்காங்க. இஸ்லாமியர்கள் படையெடுத்து தமிழகத்தை ஆக்கிரமித்த போது அத்திவரதரை பாதுகாப்பான இடத்துல வைக்கணும்னு முடிவெடுத்த அந்த கோவிலோட தர்மகர்த்தா குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு சகோதரர்கள் அத்திவரதரை காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள புஷ்கரணியில் உள்ள மறைச்சு வச்சிருக்காங்க. இந்த விஷயம் இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருக்குமே தெரியல. நாற்பது வருஷமா கோவில்ல மூல விக்கிரகம் இல்லாததுனால எந்த ஒரு பூஜையுமே நடக்காம இருந்திருக்கு. சில வருடங்களுக்கு அப்புறமா அந்த ரெண்டு சகோதரர்களும் இறந்து போயிடுறாங்க. இவங்களுடைய மகன்கள் நாற்பது வருஷத்துக்கு மேல விக்கிரகத்தை எல்லா இடங்களையும் தேடி அலைஞ்சிருக்காங்க. ஆனா எங்க தேடியுமே கிடைக்கல. உற்சவமூர்த்தி சிலைகள் மட்டும் உடையார்பாளைய காட்டுல இருந்து கண்டுபிடிச்சு எடுத்து வந்திருக்காங்க. அத்திவரதர் இல்லாததுனால காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கிற சிவரத்திலிருந்து தேவராஜ பெருமாளை கொண்டு வந்து பூஜை செஞ்சிருக்காங்க. அத்திவரதரும் தேவராஜ பெருமாளும் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால வரதராஜ பெருமாள் கோவில்ல தொடர்ந்து வழிபாடு நடத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதாம் ஆண்டுல ஏதோ ஒரு காரணத்துக்காக வரதராஜ பெருமாள் கோவில் குளத்துல இருந்த நீர் முற்றிலுமாக இறைக்கப்பட்டிருக்கு. அப்போதுதான் அங்க அத்திவரதர் சிலை தென்பட்டிருக்கு. அப்போ கோவிலின் சேவர்கள் அத்திவரதர் சிலையை வெளியே எடுத்து ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செஞ்சு மறுபடியும் நாற்பது ஆண்டுகள் நீருக்குள்ள வைக்கணும்னு முடிவெடுத்திருக்காங்க. அத்திவரதர் தண்ணிக்குள்ள போகிறதுக்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் அத்திவரதர் தன்னோட சுய விருப்பத்தினாலதான் தண்ணிக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்றாங்க. இந்த சிலையை நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியே எடுத்து ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள வசந்த மண்டபத்துல நாற்பத்தி எட்டு நாட்கள் வச்சிருப்பாங்க. இந்த காலகட்டத்துல ரெண்டு வகையான சேவைகள் செய்யறாங்க. முதல் இருபத்தி நான்கு நாட்கள் அத்திவரதர் சயன கோலத்துல பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் அத்திவரதர் நின்றபடி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த அத்திவரதரை வணங்குறதுனால மோட்சம் கிடைக்கணும்ன்ற நம்பிக்கை மக்கள் கிட்ட இருந்து வருது. இந்த அத்திவரதரை மூன்று ஆழ்வார்கள் மங்கள சாசனம் செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி அத்திவரதர் சிலை குளத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அத்திவரதர் மீண்டும் குளத்திலிருந்து எடுக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி அளித்திருக்காரு. அத்திவரதரை இனி நாம் பார்க்கறதற்கு நாற்பது வருஷம் காத்திருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. அத்தி மரத்தால் செய்யப்பட்ட எந்த கோவிலில் உள்ள பெருமாளை தரிசனம் செய்தாலும் அத்திவரதருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும்னு நம்பப்படுது. காஞ்சி வரதராஜ பெருமாள் குளத்திலிருந்து அத்திவரதரை மீண்டும் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியே எடுக்கப்படும். அப்போது மீண்டும் அத்திவரதர் நமக்கு காட்சியளிப்பார். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அத்திவரதரை நேரில் சென்று பார்த்தவர்கள் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரியான ஒரு வரலாற்றுடன் உங்களை நான் அடுத்த வீடியோல பார்க்குறேன்.